ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta_Geeta முதலாம் அத்தியாயம், ஸ்லோகம் முப்பத்து ஆறு. சிலர் அத்வைதத்தையும் மற்றவர்கள் துவைதத்தையும் நாடிச் செல்வார்கள். அவர்களுக்கு உண்மை என்ன என்பது தெரியவில்லை. அது எல்லா நேரத்திலும் எல்லா இடங்களிலும் ஒரே மாதிரியாகத்தான் உள்ளது. மேலும் அதற்கு அத்வைதம் துவைதம் போன்றவைகள் கிடையாது. நம் மனம் துவைதம் என்னும் பரிமாணத்தில் கட்டுப்பட்டு இல்லை என்றால் அத்வைதம் என்கிற கருத்தும் நமக்கு இருக்கப் போவதில்லை. உண்மையாக ஒருமை என்பது உண்டென்றால் உண்மையாகவே இருமையும் உண்டு. இருப்பினும் இரண்டுமே மாயைதான். இருமை அல்லது ஒருமை போன்ற நிலைகள் கிடையவே கிடையாது. இவை மனதின் துவைத அனுபவத்தினால் உண்டாகும் சுருங்கிய கருத்துக்கள். உண்மை என்று நமக்கு தோன்றும் அனைத்தும் வெறும் கருத்துக்கள் மட்டுமே. உண்மையை எண்ணத்தினால் அறிந்து கொள்ள அல்லது கைப்பற்றிவிட முடியாது. எண்ணங்கள் முடிவடைந்தால் உண்மை தொடங்கும். முதலாம் அத்தியாயம், ஸ்லோகம் முப்பத்து ஏழு. பிரம்மம் மனம், கருத்துக்கள் மற்றும் வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்டு உள்ளது. அது வெள்ளை அல்லது மற்ற நிறங்கள், ஒளி மற்றும் மற்ற குணங்கள் ஏதும் இல்லாத போது அதை நான் எப்படி வர்ணிப்பது? ஒன்றை, அதாவது ஒரு பொருளை பற்றிய வர்ணனைகள் அளித்தால் அந்த பொருள் அல்லது வஸ்து எவ்வளவு சூட்சமமாக இருப்பினும் அந்த வர்ணனைகளுக்கு சிறிதளவேனும் அர்த்தமளிப்பதாக இருக்க வேண்டும். உண்மையில் என்ன இருக்கிறதோ அதை தாங்கள் சுட்டிக்காட்டவில்லை என்பதை அவதூதர்கள் நன்றாக அறிவார்கள். ஏனென்றால் அவர்கள் இந்த தூய நிலையை எட்டுவதற்கு முன்பாகவே அவர்களுடைய கருத்தியல் ஞானம் முற்றிலுமாக அழிக்கப்பட்டு இருக்கும். மேலும் அவர்களுடைய செயல்கள் அனைத்தும் பிரம்மத்தின் நிலையையே பிரதிபலிக்கின்றன. அவர்கள் எழுதுகிறார்களோ இல்லையோ, அவர்கள் பாடுகிறார்களோ இல்லையோ, நடக்கிறார்களோ இல்லையோ, அவர்கள் எப்போதும் எது உண்மையோ அதை மட்டுமே வெளிக்காட்டுகிறார்கள். பிரம்மம் குருமார்கள், சித்தர்கள் மற்றும் அவதூதர்கள் மூலம் எந்தவித முயற்சியும் இல்லாமல் தன்னை வெளிக்காட்டிக் கொள்கிறது. முதலாம் அத்தியாயம், ஸ்லோகம் முப்பத்து எட்டு. படைப்புகள் அனைத்துமே பொய் என்று தோன்றும் போது உடல் போன்ற மற்றவைகள் உனக்கு அண்டவெளியாக தோன்றும். அப்போதுதான் நீ பிரம்மத்தை உண்மையாக அறிந்து கொள்வாய். பின்னர் உனக்கு துவைத உணர்வு நிலை என்பது இருக்கவே இருக்காது.
வஸ்துக்கள் அனைத்தும் பிரம்மத்தின் தனித்துவமான சிறப்பான வெளிப்பாட்டில் உண்மை என்கிற கோணத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்றபடி எதுவும் உண்மை இல்லை. ஆன்மீக முன்னேற்றம் என்பது படிப்படியாக ஸ்தூல பொருட்களில் பொதிந்திருக்கும் அர்த்தங்களை விளக்குதலே ஆகும். நாம் உட்பட அனைத்துமே பிரம்மத்தின் சாரம்சம் என்கிற பார்வையை அடைந்துவிட்டால் உண்மையல்லாத அனைத்துமே நம் பார்வையை விட்டு அகலத் தொடங்கும். நம்மிடம் இருந்த பழைய பரிமாணம் சுவடே இல்லாமல் மறைந்துவிடும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.